ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
திமுக அரசு மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு என்ற தேர்தல் வாக்குறுதியை கிணற்றில் போட்ட கல்லாக கிடப்பில் போட்டுவிட்டது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அதிக மின் கட்டணம் வசூலிக்கப்படுவதை தவிர்க்கும் வகையில் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்யும் முறை கொண்டு வரப்படும் என சொன்னீர்களே, செஞ்சீர்களா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இதையடுத்து ஆளுங்கட்சியாக அரியணை ஏறிய பிறகு அடுக்கடுக்காக மின் கட்டணத்தை உயர்த்தியதோடு மக்களின் மின் கட்டண சுமையை குறைக்கும் மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு என்ற தேர்தல் வாக்குறுதியையும் கிணற்றில் போட்ட கல்லாக கிடப்பில் போட்டுவிட்டதாக விமர்சித்துள்ளார். தமிழகத்தின் தற்சார்பு மின் உற்பத்தியையும் பெருக்காமல் தனியாரிடமிருந்து மின்சாரத்தை கடன் வாங்கியதாகவும் இதுவரை நடைமுறையில் இருந்த 2 மாதத்திற்கு ஒருமுறை மின் கணக்கீடு என்ற முறையையும் சரிவர செயல்படுத்தாமல் மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு என்று அவர் தெரிவித்துள்ளார்.